வந்தே மாதரம். முன்னேறிய தமிழகத்தை உருவாக்கும் திராவிட மாடல் அரசு இது. இது வந்து ஒரு ஆட்சிக்கு வந்த உடனே 11/8/2021 பேசினது. முன்னேறிய தமிழகத்தை உருவாக்கும் திராவிட மாடல் அரசு இது. 1967லேருந்து 77 வரைக்கும் அப்படியே பிடிச்சி பிடிச்சி ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் 89 90ல் அவங்க அப்பா தான் ஆட்சி பண்ணிகிட்டு இருந்தார். அதுக்கப்புறமா அஞ்சு முதலை மொத்தமாக அஞ்சு தடவை முதல்வராக இருந்தார். ஆனால் முன்னேறிய தமிழகம் வரல. இப்போ இவர் வந்து ட்ரை பண்ணிகிட்டு இருக்காரு. இவர் இப்படி சொன்ன உடனே இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப உத்தம புத்திரர்கள் எடப்பாடி பழனிசாமி, ஓபிஎஸ் பழி வாங்கும் நடவடிக்கையில் ஈடுபட வேண்டாம். நாங்கள் எவ்வளோ கொள்ளடிச்சாலும் எங்களை கண்டுபிடிக்கக்கூடாது. நாங்கள் நீங்கள் கொள்ளடிச்சதை கண்டுருக்குமா? 67லேருந்து உங்கள் அப்பா அடித்த கொள்ளையை நாங்கள் கண்டுக்கிட்டு இருந்தோம்னா என்ன இருக்கும்? 67லேருந்து ஆட்சி பண்ணார் கருணாநிதி. சாரி, ஒரு வருஷம் அண்ணாதுரை பண்ணார், அதுக்கப்புறம் கருணாநிதி பண்ணார். அந்த அவங்கள பழி வாங்கணும்னு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நினைத்திருந்தால் என்ன ஆயிருக்கும்? என்ன ஆயிருக்கும்? கதை முடிந்து போயிருக்கும். அதனால் நாங்கள் பழி வாங்க மாட்டோம், நீங்களும் பழி வாங்காதீர்கள் அப்படின்னு ஜாலியாக அங்கே கொள்ளை அடிச்சுக்கிட்டு <laughs> கொள்ளை கொள்ளை கொள்ளை, ஒரே கொள்ளை தான். ஜெய்ஹிந்த்.